Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. சந்தேக புத்தி அப்படிங்கிறது வந்து ஒரு அது வந்து அவங்களுக்கே வரது கிடையாதுங்க. அது சைக்கலாஜிக்கலான ஒரு வியாதி அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் முக்கியமாக சில கணவர்கள் வந்து ஒய்ஃப் மேலே சந்தேகப்படுறத நினைக்கும் போது அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக டார்ச்சரும் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ தன்னோட சந்தேக புத்தியினால நான்கு மாத குழந்தைய துண்டு துண்டா வெட்டி கொன்னு இருக்கான் ஒரு சந்தேக பேய். திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேர்ந்தவர் தான் கார்த்திகேயன், அவரோட மனைவி ஜெயலட்சுமி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஐந்து வருடங்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கடந்த நான்கு வருடங்களா குழந்தையே இல்லாமல் இருந்திருக்காங்க. ஸோ திடீர்னு வந்து ஜெயலட்சுமி வந்து கர்ப்பம் ஆயிருக்காங்க. ஸோ கர்ப்பமானதும் சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அந்த சந்தேக பேய் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அவரோட மனைவி மேலே வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கான். இந்த கர்ப்பத்துக்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு அவங்க நடத்தை மேலேயும் சந்தேகப்பட்டிருக்கான். ஸோ அதுக்கு அவங்களோட மனைவி என்ன சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு வந்து நான் உண்மையாக தான் இருந்திருக்கேன், பட் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நான் வந்து உன்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிறேன். என் குழந்தை நான் நான்கு வருஷம் கழிச்சு நான் இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன். ஸோ என் குழந்தைய நான் நல்லபடியாக பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சந்தேக புத்தியில வரக்கூடிய சண்டை எல்லாம் வந்துட்டு அவங்க தாங்கிக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல நான்கு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் குழந்தை, அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவது அவன் குழந்தையோட மூஞ்சி பார்த்து மாறுவான் அப்படின்னு நினைச்ச மனைவி அந்த குழந்தையாக அந்த குழந்தைக்கு யமனே வந்து அப்பாவா தான் இருக்க போறான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா இது முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்க கர்ப்பமான உடனே அவனை விட்டுட்டு போயிருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து இருந்திருக்காங்க. இரவு நேரம் பாலை கொடுத்துட்டு அந்த குழந்தைய தூங்க வச்சுட்டு அவங்களும் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிருக்காங்க. இந்த சந்தேக பேய் என்ன பண்ணியிருக்கான், அந்த குழந்தைய கையில தூக்கிட்டு அந்த குழந்தையோட தலையை நாலு துண்டா வெட்டியிருக்காங்க. இது வந்து கேட்கும் போதே நம்மளுக்கு நெஞ்சு பதறது இல்லைங்க. அந்த குழந்தை நான்கு மாதமே ஆன அந்த குழந்தைய வந்து நான்கு துண்டா வெட்டியிருக்கா. வெறும் சந்தேகம் அப்படிங்கிற ஒரு பேய், அந்த பேய் வந்து அவனுக்கு பிடிச்சதால. ஸோ அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அவன் அவன் மேல போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணி இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு என் பொண்டாட்டி மேல சந்தேகம், அதனாலதான் இதை செஞ்சேன் அப்படின்னு. ஸோ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல என்ன அக்கத்து பக்கத்துல எல்லாம் கேட்ட வரைக்கும் அக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்களும் அவரோட உறவினர்கள் எல்லாமே வந்து இவளுக்கு வந்து குழந்தை பிறக்கல, ஸோ அதுக்கான காரணம் வந்து கணவருக்கு வந்து குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை இல்லை அதனாலன்னு சொல்லிட்டு அவனை சொல்லி சொல்லி அவனை வந்து சைக்கலாஜிக்கலா அவனை அஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அஃபெக்ட் பண்ணி அவனுக்கு வந்து ஒரு கட்டத்துல மனைவி பிரெக்னென்ட் ஆனதும் அதுக்கான காரணம் நானா இருக்க முடியாது அப்படின்னு அவனை சைக்கலாஜிக்கலா அந்த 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 சந்தேக சந்தேக புத்தி அப்படிங்கிறது அவனுக்கு வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சமுதாயத்தினால ஒரு நான்கு மாத குழந்தை வந்து இப்போ இறந்திருக்கு. ஸோ நம்ம எல்லாம் ஒருத்தர் மேல பழி சொல்லும் போதோ, ஒருத்தர் மேல வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு அவங்க பத்தி தெரியாமலே நம்ம ஏதாவது சொல்லும் போது தயவு செஞ்சு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அதை வந்து அவங்கள மட்டும் இல்லை, அவங்கள சார்ந்தவங்களையும் வந்துட்டு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.